நீ என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கியா, ஏன் எல்லா கட்சியும் அந்த ஒரு கட்சி மேல இந்த குற்றச்சாட்டை திரும்ப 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 வச்சுக்கிட்டே இருக்காங்கன்னு? என்ன குற்றச்சாட்டை தானே கேட்குற? குடும்ப அரசியல் செய்யும் கட்சி. குடும்ப அரசியல் பண்றது என்ன தப்பா? நீ சிஎம்மா இருந்தா பண்ணுவியா மாட்டியா? குடும்ப அரசியல் பண்றது சரிதான். எப்படின்னு கேட்குறியா? இந்த வீடியோல பார்ப்போம். ஹாய், ஹலோ, வணக்கம் அண்ட் welcome to இது ஆண்கள் Desam.
இது Aangal Desam.
குடும்ப அரசியல் பண்றது சரிதான். எப்போனா அரசியல் பதவிகள் ஒரே குடும்பத்துக்குள்ள பரம்பரை சொத்தா மாறாம இருக்கும்போது குடும்ப அரசியல் பண்றது சரிதான். ஒரு தலைவன் அவனோட மகனையோ மகளையோ அல்லது அவங்க குடும்ப உறுப்பினர்களையோ தகுதி, திறமை, மக்களுக்கு பணியாற்றும் திறன் இதன் அடிப்படையில தேர்ந்தெடுக்கும் போது குடும்ப அரசியல் பண்றது சரிதான். ஒரு குடும்பத்தால் ஒரு குடும்பத்திற்கு நடத்தப்படும் கட்சியாக இல்லாம மக்களால் மக்களுக்காக நடத்தப்படுற கட்சியா இருக்கும்போது குடும்ப அரசியல் பண்றது சரிதான். பொதுவான மக்களிடையே இருந்து தலைவன் உருவாவதை தடுக்காமல் இருக்கும் குடும்ப அரசியல் சரிதான். ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அதிகாரம் மற்றும் சொத்துக்களை குவிக்காமல் இருக்கும்போது குடும்ப அரசியல் செய்வது சரிதான். தங்கள் அரசியல் பதவிகளை பயன்படுத்தி தங்கள் குடும்ப உறுப்பினர்களின் வணிக நலன்களை பெருக்கிக் கொள்ளாமல் இருக்கும் பட்சத்தில் குடும்ப அரசியல் பண்றது சரிதான். அரசு திட்டங்கள், ஒப்பந்தங்கள், நிதி ஒதுக்கீடுகள் ஒரு சில குடும்பங்களின் கட்டுப்பாடில் செல்லாமல் இருக்கும் பட்சத்தில் குடும்ப அரசியல் சரிதான். ஒரு கட்சியில் ஒரு குடும்பம் ஆதிக்கம் செலுத்தாமலும் மூத்த தலைவர்கள் மற்றும் தொண்டர்களுக்கு மதிப்பு குறைந்து விடாமல் இருக்கும் பட்சத்தில் குடும்ப அரசியல் பண்றது சரிதான். கட்சியின் தலைமை பதவிகள் மற்றும் முக்கிய முடிவெடுக்கும் அதிகாரங்கள் ஒரு குடும்பத்தின் கையில் செல்லாமல் இருக்கும் பட்சத்தில் குடும்ப அரசியல் செய்வது சரிதான். தங்கள் குடும்பத்தின் செல்வாக்கை அதிகம் நம்பாமல் மக்கள் தன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை நம்பும் பட்சத்தில் குடும்ப அரசியல் செய்வது சரிதான். இப்ப நான் சொன்ன எல்லாத்தையும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்க அந்த ஒரு குடும்ப அரசியல் செய்யும் கட்சி ஃபாலோ பண்ணுதா? ஃபாலோ பண்ணுச்சுன்னா அந்த குடும்ப அரசியல் சரிதான். ஃபாலோ பண்ணுதா இல்லையான்னு